Jiboombaa எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jiboombaa channel. இந்த Jiboombaa சேனல் மக்களை முக்கியமாக எதுக்குன்னு சொன்னால் மக்களுக்காக, உங்களுக்கு வந்து உங்களோட தேவைக்காக. ஸோ முக்கியமாக வந்து வேலை வாய்ப்புகள், இந்த சேனலில் வேலை வாய்ப்புகள் மக்களை. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது வந்து பாரிஸ் 5ல் 3 வேலை, ஒன்று இல்லை மக்களே, ரெண்டு இல்லை, 3 வேலை. முதலாக வந்து ஒரு குசினியர். நீங்கள் வந்து உங்களுக்கு தெஜ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால், குசினியராக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இது வந்து நிரந்தர கான்ட்ராக்ட், கிழமைக்கு 2 நாள் ஆஃப். இது வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஒரு சிவி கூடாமல் மோட்டிவேஷன் கவர் லெட்டர், இதுதான் ஒரு முக்கியமான இது. இதோட நீங்கள் நான் தர்ற அட்ரஸுக்கு போங்க, இல்லாட்டி நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த சிவி கொடுக்கலாம். உங்களுக்கு அவங்க செலக்ட் பண்ணால் இந்த வேலை உங்களுக்கு கட்டாயம் நிச்சயம் மக்களை கிடைக்கும். மற்றபடி 2 சர்வர்னா உங்களுக்கு தேஜ சர்வீஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஒரு CV, cover letter, motivation letter இருந்தால் நீங்களும் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். மற்றபடி எப்படி ஒரு கவர் லெட்டர், எப்படி ஒரு சிவி, எப்படி ஒரு மோட்டிவேஷன் லெட்டர் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவிலையும் தொடர்ந்துள்ள வீடியோவிலையும் முக்கியமாக வேலைக்காக மக்களே, இது வந்து பரிசில வேலை, அடுத்தது வந்து இல்து பிரான்ஸுக்குள்ள என்னோட இந்த சேனலுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த வேலை வாய்ப்புகள், மற்றபடி உங்களுக்கான இந்த மோட்டிவேஷன் லெட்டர் அதை படி எப்படியெல்லாம் செய்யலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் செய்யறேன். ஸோ இந்த சேனலில் வந்து டிக்டாக்கில் வந்து பெருசாக வீடியோ செய்ய முடியாது. ஸோ நீங்கள் எல்லாரும் டிக்டாக்கில் இருந்தால் கட்டாயம் இந்த சேனல் ஃபாலோ பண்ணால் வந்து டெய்லி வர்றதோ, வீக்லி வர்றதோ, மந்த்லி வர்றதோ வேலை வாய்ப்புகள் கட்டாயம் நான் இதில் அப்டேட் பண்ணி கொண்டிருப்பேன் மக்களே. இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கும் நீங்கள் இது கொண்டு சேருங்க, அவங்களும் இது மூலியமா பாரிஸில் பிரான்ஸில் வேலை எடுப்பாங்க மக்களே. அதை விட முக்கியமாக வந்து இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து பிரான்ஸில் இருக்கிற சட்டங்கள் அது எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத நிறைய சட்டங்கள் டெய்லி மாறிக்கொண்டிருக்கும், புது அரசாங்கத்தோட புது இது வந்து வந்து கொண்டிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த சேனல் மூலியமா கட்டாயம் எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் அது வந்து மக்கள்கிட்ட அது நொடி இடையில இந்த சேனல் மூலியமா வந்து சேரும் மக்களே. ஸோ அதை விட நிறைய இம்மொபைலியர் சம்பந்தமா, முக்கியமாக இது வந்து வேலை சம்பந்தமா வர்ற வேலையெல்லாம் இப்போ நிறைய வேலை இப்போ டிக்டாக் மூலியமா நம்மளுக்கு லிமிட் இருந்தது. டிக்டாக்ல என்னன்னா நம்ம வந்து அந்த சின்ன சின்ன வீடியோ, ஸோ எனக்கு வந்து அது சொல்லி அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் வராது. அதை விட இந்த யூடியூப் முக்கியமாக அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து படிப்படியாக என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஒரு வேலை எடுக்கணும்னா முதல்ல வந்து நீங்கள் உங்களை நீங்களே ஆயுதப்படுத்தணும் வேலைக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த லாங் வீடியோவில் நீங்கள் வந்து ஆறுதலாக கேட்டால் உங்களுக்கு வந்து கட்டாயம் இது வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும் மக்களே. ஸோ இது என்னோட கேரண்டி, அது வந்து Jiboombaa கேரண்டி. ஸோ நீங்கள் இந்த சேனல் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து வந்தால் வேலையோ சரி, நாளைக்கு உங்கள் வீடு வாங்குறதோ கிரெடிட் எடுக்கிறதோ நிறைய துறையில் என்னோட இன்ஃபர்மேஷன் எனக்கு நான் எப்படி இப்படி டெவலப் ஆனது அது வந்து மக்களுக்காக நான் ஃப்ரீயாக 100% ஃப்ரீயாக சொல்லித்தரேன் நான் ஆசைப்படுறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மற்றவங்களுக்கும் கொண்டு சேருங்க. ஏன்னா வந்து நீங்கள் வேலையில் இருக்கலாம், நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறான் மக்களே. ஸோ அவங்களுக்கும் வேலை தேவை. ஸோ இந்த வீடியோ அவங்களுக்கும் கொண்டு சேருங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி. Jiboombaa.